Hi friends, Erode மாவட்டம் சத்தியமங்கலம் கரட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராகுல் பிரபாகர், வயது 29. இவர் ஏற்கனவே திருமணமானவர். சத்தியமங்கலம் அருகே உள்ள கெம்பநாயக்கம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் வனிதா, வயது 31. இவரும் திருமணமானவர். இவர்கள் இருவருக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. இது வனிதாவின் உறவினர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் பிரபாகர் மற்றும் வனிதா இருவரும் சத்தியமங்கலம் பஸ் நிலையம் எதிரில் உள்ள தனியார் லாட்ஜில் அறை எடுத்து தனிமையில் சந்தித்துள்ளனர். இந்த தகவல் வனிதாவின் உறவினர்களுக்கு தெரியவர அவர்கள் உடனே அவர்கள் தனிமையில் இருந்த லாட்ஜுக்கு சென்று விட்டனர். பிரபாகர் மற்றும் வனிதா தங்கியிருக்கும் லாட்ஜ் ரூமின் கதவை தட்டி உள்ளே இருந்து வெளியே வருமாறு சத்தம் போட்டுள்ளனர். இதனை அறிந்த திருமணத்தை மீறிய காதல் ஜோடிகளுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. உடனே ரூமுக்கு வெளியே இருப்பவர்களிடம் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க லாட்ஜ் ரூமின் பின்புற கதவை திறந்து அதன் வழியாக தப்பிக்க முயற்சி செய்துள்ளனர். அதாவது இவர்கள் தங்கியிருந்த இரண்டாவது மாடியிலிருந்து அருகிலிருந்த தனியார் மாடிக்கு எட்டி குதித்துள்ளனர். இதில் ராகுல் பிரபாகருக்கு கணுக்காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. வனிதாவிற்கு இடுப்பில் காயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த சத்தியமங்கலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கள்ளக்காதல் ஜோடி உறவினர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக மாடியிலிருந்து குதித்து தப்பியோட முயன்ற சம்பவம் சத்தியமங்கலம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இச்சம்பவம் குறித்து சத்தியமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.